ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் மழை குறைஞ்சிருக்குது, வெயில் அடிக்குது. ஒரு வீடியோ எடுக்கலாம்னு எடுத்துருக்கேன். வாங்க, நம்ம வீட்டு கொய்யா செடிங்க. நம்ம கொய்யா செடியில் ஒரு காய் தான் கொஞ்சம் செவந்த உடனே நம்ம குருவிங்கெல்லாம் கொத்த தொடங்குச்சு. பார்க்குறதுக்கு அடுத்து போனால் அவ்வளோ வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா ரெட் கலர் கொய்யாக்கான்றதால. இந்த மிளகாய் தெரியுமாங்க? இது மிளகாய் செடி பேர் அங்கே என்னன்னு சொல்லுங்கள். இங்கே இருக்கிறவங்க இதை வந்து காந்தாரி மிளகாய், வெள்ளை காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க. ரெண்டு காந்தாரி இருக்குது, பச்சை கலர் ஒன்றுங்க, இது வந்து வெள்ளை கலர் காந்தாரின்னு சொல்லுவாங்க. இந்த செடி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட செடி நிற்கும். எப்போவுமே காய் கொடுத்துட்டே இருக்குங்க. இது காரமும் அதிகமாக இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருக்குங்க. நமக்கு தேவையானது கடையில் வாங்க வேண்டாம், இதையே யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சிங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி முளைச்சது இருந்தால் நீங்கள் மண்ணில் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி குத்தலாக பிரிஞ்சு நமக்கு நல்ல ஒரு பெரிய இஞ்சியை கொடுக்குங்க. ஒன்று தான் சின்னதாக வச்சு பாருங்கள், கட்டையாக ஒரே கிழங்குலேருந்து இவ்வளோ வந்து குத்தில் பிரிஞ்சு வந்திருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஹெல்த் மிக்ஸ்க்காக கொஞ்சம் சோளம் கொண்டு வந்தால் சோளம் கம்பு இதெல்லாம் அது கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து அழகாக முளைச்சி வந்திருக்குங்க. நாம் விதைச்சா கூட வராது, இந்த மாதிரி ஊற்றும் போது நல்லா முளைச்சி வரும். இதாங்க சிவப்பு பொன்னாங்கண்ணி. நம்ம பருப்பு கடையும் போதெல்லாம் நான் கிள்ளி இது போட்டுக்குவோம். இது ஒரு ரெண்டு மூணு செடி இருக்குங்க. இது வச்சாவே அதிகமாக படர்ந்து வந்துடும். இது நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த குப்பைமேனி செடிங்க. இங்கெல்லாம் குப்பைமேனி இருக்காது. இது குப்பைமேனி செடி நல்லது. மற்ற வண்டு கடிக்கெல்லாம் சுண்ணாம்பு மீதும் அரைச்சி போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது மணி தக்காளிங்க. மணி தக்காளி செடியும் அதிகமாக காய் இருந்தால் நம்ம வத்தல் போடுவாங்க. இது வந்து கொஞ்சமாக இருக்குது. இது கீரையாக கூட இந்த மணி தக்காளி இலை நம்ம கீரையாக பயன்படுத்திக்குவோம். இப்போ தான் காய் ஒன்று ரெண்டு இருக்குதுங்க. சின்ன சின்ன காய் தான், அவ்வளோ தரமாக இல்லை. மழை இருந்ததுனால சைஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. அவ்வளோ இனிதாங்க. இது கொத்தி விட்டால் தான் கொஞ்சம் செடி உசாராக வரும். நம்ம ஊர் கொல்லிங்களெல்லாம் நிறையாவே இருக்கும். ஒரே பழந்தாங்க வளர்த்துருக்கேன். இங்கே வந்துட்டு அதெல்லாம் கம்மிங்க. கீரைலாம் இருக்கும். அதனாலும் வந்து இந்த மணித்தக்காளி கீரை இங்கே யூஸ் பண்ணுறது இவங்க கம்மி. இருந்தாலும் நமக்காக வேண்டுறதுக்காக நான் கொண்டு வந்துட்டு வச்சுருக்கேன். கரிசலாங்கண்ணி செடி இங்கே வந்துட்டு அதை வேறு பேர் சொல்கிறாங்க, நான் மறந்துட்டேன். க கஞ்சுண்ணின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. முடிக்கு வந்து இவங்க எண்ணெய் காசுறதுக்கு இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்கங்க. ஜாதி மல்லிப்பூ பூ நேற்று அறுக்கவே இல்லை. இன்றைக்கி மலர்ந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாசனையாக இருக்குது. செடி பக்கம் போனால் ஆளையே தூக்குற மாதிரி அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் இருந்தால் விட மாட்டாங்க, தலையில் அறுத்து வச்சுக்குவாங்க. இங்கே வந்து தலையில் யாரும் வைக்கிறதுல தான் நானும் கொஞ்சம் தயக்கமாக அப்படியே பூ அறுத்து கட்டி சாமிக்கு தான் வச்சுடுவேன். தலையில் இங்கே நானும் வைக்கிறதில்ல. அடுத்து இதுதாங்க தவசி கீரை. அதாவது இந்த வீடியோவில் அவ்வளோ சரியாக என்னால் எடுக்க முடியல. இதாங்க தவசி கீரை விதை போட்டாவே வருங்க. இது வந்து ஒரு நாலு கா பெருசாக நம்ம வந்து நெல்லிக்காய் மாதிரியே வரும். அதுலேருந்து கொண்டு வந்து போட்ட விதை தாங்க. இதுவும் வந்து தவசிக்கீரை ரொம்ப நல்லது. நம்ம கே பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இதை நம்ம செடியிலேருந்து பூ நான் வந்து எப்போவுமே சாமிக்கு பூ அறுத்து வச்சுடுவேன். இப்போ ஒரு ரெண்டு நாள் அறுத்து வைக்கல. ரோஸ் வாட்டர் கொஞ்சம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம் நம்ம வீட்லேன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் ரோஸுங்கெல்லாம் அறுக்கல. ரெண்டு கலர் ரோஸ் இருக்குது.
பிங்க், இது அதாவது ரோஸ் கலரும் ரெட் கலரு ரோஸ் ரெண்டு இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து நமக்கு ரோஸ் வாட்டர் வருமானு எனக்கு கொஞ்சம் செஞ்சு பார்க்கலான்னு அப்படியே விட்டு வச்சேன். கரும்பு ஒரு கரும்பை கொண்டாந்து தாங்க ஒரே பீஸ் வச்சு, அதாவது ரெண்டு மூணு கரும்பு சைடில் வந்திருக்கு. இது மல்லிகைப்பூ செடி, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன குச்சி தான் கொண்டாந்து வச்சேன். இங்கே வந்து கொஞ்சம் ரேருங்க, பூவெல்லாம் இருக்கும், ஆனால் தலையில் யாரும் வைக்க மாட்டாங்க. வாசனைக்கு வேண்டி வீட்டின அழகுக்கு மட்டும்தாங்க பூச்செடியே வைக்குவாங்க. கத்தாழ் வாழை, அங்கே கத்தாழ் வாழை வந்துட்டு நம்ம ஊர் மாதிரி கிடைக்காதுங்க. இங்கே வந்து எல்லாருமே விலைக்கு வாங்கிட்டு வந்து தான் வீட்டுக்கு முன்னே ஒரு செடி வைக்குவாங்க. ஏன்னா எண்ணெய் கசறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வைக்குவாங்க, வேறு எதுக்கும் இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க, முகத்துக்கு தேய்க்குவாங்க. அது பச்சை மஞ்சள். இதுங்க நம்ம நாட்டு பச்சை மிளகாய். இது தெரியலைங்க, நல்ல க்ரீன் கலரில் பச்சையாக இருக்கும், நல்லா காரம். நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற பச்சை மிளகாய் செடிங்க நமக்கு அவசியத்துக்கு. ரோஸ் பாருங்க, பார்த்தா சூப்பராக எல்லோ லைட் ரெட்டு. நம்ம ஊரில் இருந்தால் இதை கிள்ளி அப்போவே தலையில் வச்சுட்டு போயிட்டு வாங்க. இங்கே வந்து செடியிலேயே மலர்ந்து அதே விழுந்து வணங்குங்க. வெற்றிலை செடிங்க நமக்கு யூஸ் ஆகிறதுக்கு தேவைன்னா நம்ம ஜலதோஷம் பிடிக்கிறப்ப ஒரு கசாயம் வைக்கிறதுக்காக தான் வச்சேன் வெற்றிலை செடி. பச்சை மிளகா செடி இதே மாதிரி தாங்க வீட்டை சுற்றி நமக்கு தேவைப்படுற அளவுக்கு சும்மா நட்டு வச்சா போதுங்க. ஆடு மாடெல்லாம் அங்கே இல்லையா செடி கடிக்கிறதுக்கு, அதனால் எங்கே எதை செடி வச்சாலும் அழகாக வந்துடும். ரெட் கலரு ஒத்த அடுக்கு ரோஸுங்க. இது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரசிக்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருந்தோம். இதில் நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த பூவரசம் குச்சி தான் நட்டு வச்சோம். இதுவும் நல்லாவே துடுத்துருக்கு. இனி தாங்க எடுத்து நம்ம மண்ணில் வைக்கணும். மழை இப்போ தான் குறைஞ்சிருக்குது. இது என்னென்னு பார்க்குறீங்களாங்க? இதாங்க மகிழஞ்செடி. வருமா என்னன்னு தெரியல. ஒரு மாதம் ஆச்சுங்க விதை நட்டு. ரெண்டு செடி, அதான் ரெண்டு விதை முளைச்சி வந்திருக்குது. வெளியில் வாங்க வேண்டாம். இதாங்க ஹாடா தொட இலைங்க. நிறைய பேருக்கு நம்ம ஊரில் மருத்துவம் தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம தண்ணி காய வைக்கும்போது ஒரு ஒரு இலை போட்டு குடிக்கும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நெஞ்சு சளியெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி வந்துடும்னு சொல்லுவாங்க. இதனால் நம்ம வீட்டான செடிக்கணாக தான் வச்சுருக்கேங்க. இது மஞ்சள் சம்பங்கி மர சம்பங்கின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நான் போட்ட ஒரு சின்ன கோலம். இங்கெல்லாம் யாரும் கோலம் போட மாட்டாங்க, நானும் நம்ம ஒரு வழக்கத்தில் கோலம் போடுவோம். சங்குப்பூ, நீல கலர் சங்குப்பூ ஒயிட்டாக இருக்குது, அதிக அதிகம் பூ வரல. ஆனால் நீல கலர் வந்து அதிகமாக வருது. நம்ம தண்ணி காய வைக்கும் போதும் இதில் வந்து நீல கலரு சங்குப்பூ டீ குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, ரத்தம் கிளியர் பண்ணுறதுக்கு. அடுத்து இது மணி பிளான்ட் செடிங்க. சின்ன மணி பிளான்ட் தான் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு வாழை இலை மாதிரி பெரு பெருசாக இருக்குது, பெரிய தண்டு மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வச்சா பணம் வரணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மை இல்லைங்க, சும்மா தான். இது வாஸ்துன்ற மாதிரி இல்லைங்களும் ஒன்றும் இல்லை. வீட்டு செடியை சுற்றி நமக்கு தேவையான அழகான ஒரு செடிங்க எல்லாமே வச்சுருப்போம். இந்த பூங்களெல்லாம் அந்த வெட்டுக்கிளியே உட்காந்து செடி பூ துளிர்லாம் கடிச்சு விட்டுரும். சின்ன சின்ன ரோஸுங்க, இதெல்லாம் பெருசு இல்லை, சின்ன சின்ன ரோஸ் தான். நம்ம அறு பறிக்கிறதில்ல, எல்லாமே செடியிலேருந்து சாமிக்கு வைக்குவோம். அதை மீறி மீதி செடியில் இருக்கிறது தான். இதுவும் வெள்ளை நந் நந்தியவட்டம்பூ. இது நத்த கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்துட்டு எங்கே கேன்சருக்கு, அதாவது தண்ணியில் போட்டு குடித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தெரியல, எனக்கு பயமாக தான் இருக்குது, அதனால் இருக்கிறதில்ல. இது என்ன பூன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னன்னே எனக்கு புரியல. ஒரு பெரிய செடியாக வந்துச்சு, ஆனால் பூ வரல. அப்புறமேலு மழைக்கெல்லாம் போய் அப்புறம் சைடில் துளிர் வந்தது தாங்க பூ வந்தது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, மஞ்சள் கலரு. இதாங்க காய். அது என்ன காயின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் இது கமெண்ட் பண்ணுங்கள், என்ன இது காய்? பீன்ஸ் காய் மாதிரியே தெரியுது, ஆனால் இது அதான் க்ரீன் பீஸ் காய் மாதிரி. அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். மழை ஒரு நாள் விட்டதுமே வாட தொடங்கிடுச்சுங்க. செம்பருத்தி செடி, செம்பருத்தி செடி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செம்பருத்தி பூ கூட டீ போட்டால் ரொம்ப நல்லது, உடல் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. இதுவும் போட்டு குடிங்க. ரெட் பூ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்.